நல்ல தண்ணீர் வளம் இருக்கிற ஒரு செழிப்பான ஏரியாவில் ஒரு 7 ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மொத்தம் 7 ஏக்கரில் 4 ஏக்கர் தென்னை மரங்க. தென்னை மரம் வந்து ஒரு 12-13 வயசு இருக்குங்க. நல்லா காய்ப்பில் இருக்கிற மரங்க. மீதி 3 ஏக்கர் வந்து விவசாய நிலங்க. காய்கறி பயிர் போட்டுக்கலாங்க. தீவன பயிர்கள் போட்டு மாட்டு பண்ணை, ஆட்டு பண்ணை இந்த மாதிரி ஏதாவது பண்ணுறதுக்கு ஒரு நல்ல இடங்க. லேண்டோட தண்ணீர் வசதிக்கு பார்த்தீங்கன்னா திருமூர்த்திமலை டேம்லேருந்து வந்த பரம்பிக்குளம் ஆழியார் ப்ராஜெக்ட் வாய்க்கால் பாசனம் இந்த பூமிக்கு இருக்குதுங்க. அது போக ஒரு கிணறு இருக்குங்க, ஒரு போர் இருக்குங்க. ஃப்ரீ இபி சர்வீஸும் வந்துருங்க. நல்ல முறையில் மெயின்டெனன்ஸ் பண்ணிகிட்டு இருக்கிற தோப்புங்க. அதிக மாத வருமானம் வந்துட்டுருக்குங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோவை மாவட்டம் செஞ்சேரிமலைங்கிற ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. கோயம்புத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 40 கிலோமீட்டரில் இந்த பூமிக்கு ரீச் ஆயிடலாங்க. நீங்கள் ஒரு நல்ல விவசாய பூமி, தென்னந்தோப்பு, எம்டி லேண்ட் கொஞ்சம், அது போக வேறு ஏதாவது விவசாயம் சம்மந்தப்பட்ட தொழில் தொடங்க விருப்பப்பட்டீங்கன்னா இந்த பூமி உங்களுக்கு செட் ஆகுங்க. சின்ன ஃபார்ம் ஹவுஸ் ஒன்று இந்த பூமிக்குள்ளே வந்துடுங்க. மொத்தம் 7 ஏக்கருமே தென்னை மரம் போடுற ஐடியா இருந்தாலும் போடலாங்க. அந்தளவுக்கு நல்ல தண்ணீர் வசதி இருக்குதுங்க. ப்ரைஸ் ஒரு ஏக்கர் பார்த்தீங்கன்னா 55 லட்சம் கேட்குறாங்க. இந்த பூமி நேரில் பார்க்கணுன்னா என்னோடய நம்பர் கால் பண்ணிவிட்டு வாங்க.